ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசாங்கம் இ வாடகை சொல்லிட்டு என் மொபைல் மூலமாக டிராக்டர், அறுவடை மிஷின், நடவு இயந்திரங்களை வந்து வாடகைக்கு எடுக்க முடியும். அதுவும் வெறும் பார்த்தீங்கன்னாக்கா மிக குறைந்த விலையில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் டிராக்டர் ஓட்டணும்னா ஒன் ஹவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஆயிரத்தி அறநூறுவா வாங்குறாங்க. ஆனால் அரசு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க மிக குறைந்த விலைன்னு. அதுவும் வெறும் ஐநூறுரூபா ஒன் ஹவருக்கு சொல்லியிருக்காங்க. ஒன் ஹவருக்கு நீங்கள் டிராக்டர் ஓட்டணும்னு நினைக்கிறவங்க ஐநூறுரூவா கொடுத்து நீங்கள் முன்பதிவு பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு முப்பத்தாறு மணி நேரத்தில் வந்து அறுவடை பண்ணி கொடுப்பாங்க. இல்லைன்னா உழுது கொடுப்பாங்க. அதை டிராக்டர் மூலம் உழுது கொடுப்பாங்க, நடவு செய்து கொடுப்பாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை பற்றி எப்படி அப்ளை பண்ணுன்ற ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அஃபிஷியல் வெப்பேஜ் லிங்க். இந்த வெப்பேஜ் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு இதில் எப்படி அப்ளை பண்ணுன்ற ப்ரொசீஜர் கொடுத்துருப்பாங்க. உங்களோட மொபைல் நம்பர் கொடுங்க. ஓடிபி கொடுத்தோன்னே உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி ரிசீவ் ஆகும். ரிசீவ் ஆனவுடனே கிளிக் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு உங்கள் பெயர், நீங்கள் எந்த ஊர், எந்த தாலுக்கா, எந்த மாவட்டம் எல்லாத்தையும் கொடுத்ததுக்கப்புறம் சிறு விவசாய குறு விவசாயம் கேட்பாங்க. எல்லாத்தையும் கொடுத்ததுக்கப்புறம் லாகின் பண்ணோன்னே உங்களுக்கு வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இ வாடகை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இ வாடகையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாடகை நிபந்தனைகள் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதற்கு முன்னதாக கட்டண விவரங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கட்டண விவரம் பார்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் நான்கு இயந்திரங்கள் கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நான்கு இயந்திரங்கள் கொடுக்குறாங்க. ஒன்று வந்து டிராக்டரு, இன்னொரு வந்து பார்த்தீங்கன்னா சக்கர வகை அறுவடை இயந்திரம், கைத்துளை கருவி, இது வந்து பார்த்தீங்கன்னா மீட்டருக்கு முப்பது ரூபா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நில நீர் ஆய்வு கருவி சொல்லி கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் வாட்டர் செக் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா டிராக்டர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மணி நேரத்துக்கு ஐநூறுரூவா வாங்குறாங்க. இதர பணின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐநூறுரூவா சொல்லி கொடுக்குறாங்க. இது வந்து மேலும் விவரங்களை அறிய பார்த்தீங்கன்னாக்கா உழவு முதல் அறுவடை வரை மற்றும் அறுவடைக்கு பின் தேவைப்பட அனைத்து விவசாயத்துக்கான பணிகள் கருவிகளை இயக்குவதற்கு டிராக்டர் பயன்படுகிறது. இவ்விய இவ்வியந்திரம் விவசாய கருவிகளுடன் அரசால் நிர்ணயிக்கப்பட்ட குறைந்தபட்ச வாடகை அடிப்படையில் மணிக்கு ரூபாய் ஐநூறு என்ற விதத்தில் விவசாயிகளுக்கு வாடகை வழங்கப்படுகிறது சொல்லி கொடுத்துருக்காங்க. டிராக்டர் வந்து ஐநூறுரூவா வாடகையில் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதே போல் அறுவடை மிஷின் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டாயிரத்தி அறநூறுவாந்து மூவாயிரம் ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. சக்கரை வகை அறுவடை இயந்திரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி ஆயிரத்தி நூற்றி அறுபது ரூபா சொல்லி கொடுத்துருக்காங்க. கைத்துளை கருவி, அதாவது போர் போடத்து அது முப்பது மீட்டருக்கு, அதாவது ஒரு மீட்டருக்கு முப்பது ரூபா வாங்குறாங்க. நிலநீர் ஆய்வு கருவி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐநூறுரூவா வாங்குறாங்க. இதர பணிக்கு ஆயிரம் ரூபா, மொத்தத்தில் ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்குறாங்க.
வேளாண் இயந்திரங்களின் வாடகை முன்பதிவு. இதை கிளிக் பண்ணி உள்ளே வந்ததும் மூணு ஆப்ஷன்ஸ் இருக்கும். முன்பதிவிற்கு முன்பதிவு செய்யப்பட்டுள்ளது, பணி நிறைவு செய்யப்பட்டுள்ளது. இப்போ ஆஸ் ஏ ஃபார்மராக நான் ஃபஸ்ட் டைம் புக் பண்ண போகிறேன்னா முன்பதிவிற்கு கிளிக் பண்ணி உள்ளே வந்ததும் ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கும். வேளாண் பயணிக்க புதிய இடம், ஏற்கனவே பணி செய்த இடங்கள். ஏற்கனவே பணி செய்த இடங்கள்னா ஒரு ஃபார்மர் ஆல்ரெடி ஏதாச்சும் புக்கிங் போட்டு வச்சுருந்தாரோ இல்லை ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருந்தாரோ ஒரு லேண்டு இங்கே ஏற்கனவே பணி செய்த இடங்களுக்கு வந்து கீழே வரும். இப்போ நான் ஃபஸ்ட் டைம் புக் பண்ண போகிறதுனால வேளாண் பயணிக்க புதிய இடம் இதை கிளிக் பண்ணி உள்ளே வந்ததும் எந்த இடத்துல பணி செய்ய போகிறாரோ அதனோட டீட்டெயில்ஸ் எல்லாம் இங்கே கொடுக்கணும். இப்போ நான் மாவட்டம் கொடுக்குறேன்.
வட்டம், வட்டாரம், கிராமம், முகவரி, புலன் எண், பணியிடத்தின் பெயர், தோட்டம் கொடுத்துட்டு இப்போ நான் அடுத்து கொடுக்க போகிறேன். கொடுத்ததும் தருமபுரி உபகோட்டத்தில் உள்ள இருக்கிற இயந்திர வகைகள் எல்லாமே எனக்கு இங்கே டிஸ்பிளே ஆகும். நான் வந்துட்டு இப்போ புல்டோசருக்கு புக்கிங் போட போகிறேன். இப்போ புல்டோசர் கிளிக் பண்ணி உள்ளே வந்ததும் அந்த தருமபுரி டிஸ்ட்ரிக்டோட ஏஇ, ஏஇ ஸ்கொயர் அவங்க நேம், அவங்க ஃபோன் நம்பர் எல்லாம் மேலே இருக்கும். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ அப்படின்ற அமௌண்ட்டும் இருக்கும். எவ்வளோ மணி நேரத்துக்கு நீங்கள் புக் பண்ண போகிறீங்கன்ற கால அளவும் இங்கே கொடுக்கலாம். நான் இப்போ எட்டு மணி நேரத்துக்கு புக் பண்ண போகிறேன். எட்டு மணி நேரத்துக்கு கொடுத்ததும் ஏழாயிரத்தி எழுபத்தி அறுபது ரூபா வந்திருக்குது. இப்போ கேலண்டர் கேலண்டர் வந்து பார்த்திங்கன்னா first fifteen days once enable ஆகும், மறுபடியும் அடுத்த ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் எனேபிள் ஆகும். இப்போ வந்துட்டு இங்கே கேலண்டரில் வந்து மூணு கலர் இருக்குது, green, red, blue. Red colour வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அந்த டேட்டுக்கு ஏதாச்சும் மிஷினரிஸ் புக் பண்ணியிருந்தாங்கன்னா அது ரெட் கலரில் நமக்கு ஷோ ஆகும். க்ரீன் கலர்னால் அது அவைலபிள் டேட்டு, ப்ளூ கலர்னால் நமக்கு ஹாலிடே. இப்போ நான் வந்து இந்த எட்டு மணி நேரத்துக்கு வந்து பதினொன்றாம் தேதி வந்து புக் பண்ணுறேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதற்கான நிபந்தனைகள் எப்படி, வாடகை நிபந்தனைகள் சொல்லிட்டு பார்க்கலாம். வேளாண் இயந்திரத்தை வாடகை பெற நிபந்தனைகள் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. விவசாயிகள் புல்டோசர் மற்றும் டிராக்டர் வகை மண் அள்ளும் இயந்திரத்திற்கு குறைந்தது எட்டு மணி நேரம், அதிகபட்சம் முப்பது மணி நேரம் நீங்கள் வாங்கணுன்றாங்க. டிராக்டர், மினி டிராக்டர் மற்றும் சக்கர வகை மண் அள்ளும் இயந்திரத்துக்கு குறைந்தது இரண்டு மணி முதல் அதிகபட்சம் இருபது மணி நேரம் சொல்லி கொடுத்துருக்காங்க. வாகனத்துடன் இயங்கக்கூடிய தேங்காய் பறிக்கும் இயந்திரத்திற்கு குறைந்தது இரண்டு மணி முதல் அதிகபட்சம் இருபது மணி நேரம் சொல்லி கொடுத்துருக்காங்க. டிராக்டர் மற்றும் சக்கர வகை நெல் அறுவடை இயந்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மணி முதல் இருபது மணி வரை கொடுத்துருக்காங்க. கரும்பு அறுவடை இயந்திரத்துக்கு குறைஞ்சது இரண்டு மணி முதல் இருபது மணி நேரம் கொடுத்துருக்காங்க. விவசாய முன்பதிவு செய்யறதுக்கு இதெல்லாம் வந்து இந்த மிஷின்லாம் நீங்கள் எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு டைமிங் கொடுத்துட்டாங்க. இந்த மினிமம் டைம், குறைஞ்சபட்ச டைம் கொடுத்துருக்காங்க, அதிகபட்ச டைமும் கொடுத்துருக்காங்க. விவசாயிகளின் முன்பதிவு செய்ய கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பது சதவீதம் மட்டுமே வாடகை நீட்டிப்புக்கு அனுமதிக்கப்படுவார்கள். இந்த வாடகை நீட்டிப்பு ஒரு முறை மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். முன்பதிவு செய்த கால அளவிலிருந்து ஐம்பது சதவீதம் மட்டுமே வாடகை நீட்டிப்பு செய்யப்பட சொல்லி கொடுத்துருக்காங்க. விவசாயிகள் இயந்திர வாடகையினை வாடகைக்கு தேவைப்பட குறைந்தது முப்பத்தாறு மணி நேரத்துக்கு முன்னதாகவும் அதிகபட்சமாக பதினைந்து நாட்களுக்கு முன்பு பதிவு செய்ய வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் முப்பத்தாறு மணி நேரத்தில் பதிவு பண்ணீங்கன்னாக்கா, அதாவது இன்றைக்கி பதிவு பண்ணீங்கன்னா நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் வந்து கொடுப்பாங்க.
வேளாண் இயந்திரங்கள் விவசாயிகளின் நிலங்களை இயக்கி கொண்டிருக்கும் பொழுது ஏதேனும் பழுது ஏற்படின் அந்த பழுதினை சரி செய்து மீண்டும் உழவு பணிக்கு மீள அனுப்புவதும் வேளாண் பொறியியல் துறை பொறுப்பாகும் சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களோட பொறுப்பு கிடையாது. டீசல் இல்லாமல் நின்றுச்சு, வண்டி பழுதடைஞ்சிச்சு, பஞ்சர் ஆகிடுச்சு, எதனா ஒரு காரணம்னாலும் அது வேளாண் துறையை பார்த்துக்கோன்னு சொல்லியிருக்காங்க. வேளாண் பொறியியல் துறை பார்த்துக்கோன்றாங்க. விவசாயிகள் தங்கள் நிலத்தை தயாரிக்க நிலையில் வைத்திருக்க வேண்டும். அதில் ஏதேனும் குறைபாடுகள் இருப்பின் துறை இயந்திரங்கள் பணிக்கு வருவதற்கு முன் அதனை உழுது உழுவதற்கு ஏற்றவாறு சரி செய்யுமாறு பொறுப்பேற்று சம்பந்தப்பட்ட விவசாயிகள் சார்ந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. இயந்திரங்கள் ஒதுக்கப்படும் ஒதுக்கீடு செய்யப்படுவதற்கு முன்பாக தேவைப்படும் மெனி தேவைப்படும் அணியின் துறை அலுவலர்கள் முன் கள ஆய்வு மேற்கொள்ளப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வேளாண் இயந்திரங்கள் முன்பதிவு செய்த நிலத்திற்கு மட்டும் பணிபுரிய அனுமதிக்கப்படும். முன்பதிவு இல்லாத குறிப்பிடாத நிலங்களை இயந்திரங்கள் பணிபுரிய அனுமதிக்கப்பட மாட்டார் சொல்லி கொடுத்துருக்காங்க. விவசாயிகள் தங்கள் தாங்கள் முன்பணமாக செலுத்திய வாடகையினை ரத்து செய்ய விரும்பினால் முன்பதிவு செய்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் ரத்து செய்து கொள்ள வேண்டும். மேலும் பயன்பாடாத பயன்படுத்தப்படாத வாடகை தொகையினை பெற்றிட சம்பந்தப்பட்ட உட் உபகோட்ட அலுவலகத்தினை தொடர்பு கொள்ள வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. முன்பணமாக செலுத்திய வாடகை பணி புரியாத வாடகை பணம் கருவூல நடைமுறைப்படி சம்பந்தப்பட்ட விவசாய வங்கி கணக்கில் திரும்பி செலுத்தப்படும், ரீஃபண்ட் பண்ணப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. விவசாய டிராக்டர் இணைப்பு கருவிகளை வாடகைக்கு எடுத்து செல்லும் போது சில இணைப்பு கருவிகளை கரும்பு மற்றும் காய்கறி நாற்று நடவும் செய்யவும் கருவி, தென்னமட்டை துகளுக்கும் கருவி, நடமாடும் நெல் உலர்த்தும் இயந்திரம், பல்வகை பயிர் கதிரக்கும் இயந்திரம், டம்மிங் ட்ரைலர், பிளாஸ்டிக் நிலப்பேர்வை அமைக்கும் கருவி, நிலக்கடலை பறிக்கும் கருவி போன்றவை இயந்திரத்திற்கு தேவையான வேலையாட்களை விவசாயிகள் தாங்களே ஏற்படுத்தி செய்து கொள்ள வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. வேளாண் பொறியியல் துறையில் இயந்திரங்கள் விவசாயிகள் வயல்கள் வயல்களில் பணிப்படி ஈடுபடும் பொழுது வாடகையினை நிமிட அளவில் கணக்கீடு செய்து கொள்ளப்படலாம். முழு ம மணிக்கணக்கினை மட்டுமே வாடகைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். பணித்தளத்தில் வேளாண்மை பொறியியல் துறையில் இயந்திரங்கள் பணிபுரியும் பொழுது விவசாயிகள் இயந்திரங்களை பாதுகாப்பினை உறுதி செய்ய வேண்டும். பேரிடர் மற்ற அவசர காலங்களில் அதி அத்தியாவசிய அரசு பணிக்கு தேவைப்படும் பொழுது இயந்திரங்கள் விவசாயிகள் பணிகளை தளத்திலிருந்து விடுவிக்கப்படும். மேற்குறிப்பிட்ட பணிகள் ஈடுபடுத்தப்படும். அவசர பணி முடிந்தடைந்து மறு ஒதுக்கீடு செய்யப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. வேளாண் இயந்திர சம்பந்தப்பட்ட விவசாய பணிகள் தளத்திலிருந்து எடுத்து செல்லுதல், பணி முடிந்து வேறு பணி தளத்திற்கு கொண்டு செல்லுதல் ஆகியவற்றை வேளாண்மை பொறியியல் துறை சார்ந்தது. இதற்காக ஆகும் செலவு விவசாயிகள் கணக்கில் சேரா சொல்லி கொடுத்துருக்காங்க. சிறு பாசன திட்ட கருவிகள், சுழல் விசை துளை கருவி, இதெல்லாம் ஜென்ரலாக கொடுத்துருக்காங்க. என்னென்ன கருவி நம்ம இது பண்ணணுன்றது நீங்கள் இதை பதிவிறக்கம் செய்து நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம். இதுதான் நிபந்தனையாக கொடுத்துருக்காங்க அவங்க டீட்டெயில்டாக. அதுக்கடுத்து நம்ம வாடகை எப்படி பதிவு செய்யலாம், முன்பதிவு எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க.